என்ன பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். என்னுடைய சிறு வயதில் நடந்த அனுபவத்தை அடிக்கடி நான் யோசித்து பார்ப்பது உண்டு. என்னுடைய அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு லீவுக்கும் என்னுடைய பாட்டி ஊருக்கு என்னை கூட்டிட்டு போவாங்க. அப்போ எனக்கு வயது 5. அம்மா கூட போனேன். வில்லேஜ்னா என்ன பண்ணும், கோழி குஞ்சு ஆடு மாடு எல்லாம் வரும்ல. கோழி குஞ்சுகளை கூட்டு அப்படியே வந்துச்சு. எனக்கு என்ன பயம் அப்படின்னா, குஞ்சு எதை என்னை ஏதாவது பண்ணிருமோன்னு சொல்லி ஓடி போய் என்னுடைய அம்மா மேலே நான் ஏறிக்கிட்டேன். திரும்ப என்னுடைய பாட்டி வீட்டுக்கு போகும்பொழுது எனக்கு வயது 10. அப்போ கோழி வருது, கோழி குஞ்சு வருது. கோழி குஞ்சை பார்த்து பயப்பில்லை, ஆனால் கோழிக்கு ஒரு பயம். என்ன பண்ண, அம்மாவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டேன். அப்படியே நாட்கள் உருண்டு ஓடியது. வயது 15. அம்மா கூட ஜென்டிலாக நடந்து போகிறேன் என்னுடைய பாட்டி ஊருக்கு. கோழி வருது, குஞ்சு வருது. இந்த முறை அதை பார்த்து பயப்பில்லை. நான் கோழியை ஓடி போய் பிடிக்கிறேன். ஒரு 15 வயது இளைஞனாக எனக்கு என்ன மாற்றம் ஏற்பட வேண்டுமோ அது ஏற்பட்டு விட்டது. இது எதை காட்டுகிறது? நான் மாறுகிறேன். இங்கே சங்கீதம் 102 3வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் நாட்கள் புகையை போல் ஒளிந்தது, என் எலும்புகள் ஒரு கொல்லியை போல எரியுண்டது. ஒருவேளை இந்த நீ கிராமத்துல போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெரிய விறகு கட்டை என்ன பண்ணுவாங்க, அடுப்புல எடுத்து வைப்பாங்க அது எரியறதுக்காக. அது எரியும். கொஞ்சம் எரிஞ்ச உடனே அதை உள்ள தள்ளுவாங்க, அது எரியும். அப்புறம் தள்ளுவாங்க. அப்படியே தள்ளி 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 கொண்டு போய் கடைசியில ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் அந்த விறகு இருக்கும். கடைசியில அதையும் உள்ள போட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா எரித்து விடுவார்கள். இப்படிதான் மனிதனுடைய வாழ்க்கை 5 வயதில் ஆரம்பிக்கிறது, 10 வயது ஆகிறது, 15 வயது ஆகிறது. இப்பொழுது என்னுடைய வயது 50. ஆனால் இப்பொழுது 50 வயதிலே எனக்குள்ளாக ஒரு கேள்வி, எத்தனை வருடம் இந்த பூமியிலே வாழப்போகிறேன் என்ற கேள்வி எனக்குள்ளாக எழும்புகிறது. இந்த சங்கீதம் 102 7வது வசனத்திலே இன்னொரு காரியத்தையும் சொல்லி காட்டுகிறார். நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். வயதாக வயதாக ஒரு மனிதன் நித்திரை இல்லாத ஒரு குருவியை போல அவன் மாறி விடுவதாக இங்கே வேதம் சொல்லுகிறது. 11ஆம் வசனத்தை வாசிக்கலாம். அது என்ன சொல்லுது? என் நாட்கள் சாய்ந்து போகிற நிழலை போல இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆங்கில வேதாகமத்திலே இப்படியாக சொல்லுகிறார், ஈவினிங் ஷேடோ என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மாலை வெயில் எப்படி இருக்கும்? நம்ம ஒரு 12 மணிக்கு வெயில் நின்னோம்னா அந்த ஷேடோ ரொம்ப டார்க்கா இருக்கும். ஆனா 5 மணிக்கு அந்த டார்க்னஸ் குறைஞ்சிரும். 6 மணிக்கு என்னுடைய நிழல் நீட்டமாக தெரியும். 7 மணிக்கு அந்த நிழல் இந்த பூமியோடு கூட கலந்துவிடும். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும். நாம் இந்த பூமியோடு கூட கலந்து போக வேண்டியவர்கள். ஆனால் இந்த நேரத்திலே உங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்க ஆசைப்படுகிறேன். நான் விட்டு செல்ல போவது என்ன? நான் இந்த பூமியிலே விட்டு செல்ல போவது என்ன? அன்பை விட்டு செல்ல போகிறேனா? இல்லை என்று சொன்னால் என்னுடைய பெருமையை விட்டு செல்ல போகிறேனா? இல்லை என்றால் மன்னிப்பை விட்டு செல்ல போகிறேனா? அல்லது போட்டி பொறாமை போன்ற காரியங்களை விட்டு செல்ல போகிறேனா? எதை விட்டு செல்ல போகிறேன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற போகிற மாதிரியை விட்டு செல்ல வேண்டும். இயேசு எப்படி மன்னிப்பை கற்றுக் கொடுத்தாரோ, எப்படி இரக்கத்தை கற்றுக் கொடுத்தாரோ, எப்படி ஒருவரை ஏற்றுக்கொள்வதை கற்றுக் கொடுத்தாரோ, அதே போல நாமும் இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவின் நல்ல மாதிரியை விட்டு செல்வோம் என்று சொன்னால் நம்மை பின்பற்றி அநேகர்கள் இயேசுவினுடைய அன்பையும் இயேசுவினுடைய அரவணைப்பையும் பெற்றுக்கொள்வார்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.